கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, மார்கழி பிறந்துடுச்சு. மார்கழி பிறந்து இன்னையோட நாலு நாள் ஆயிடுச்சு. ஆனால் தம்பிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால நம்ம வந்து மார்கழி ஒன்றாம் தேதியிலேருந்தே நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் நான் மார்கழி நாலாம் தேதியிலேருந்து வீடியோ இனிமேல் டெய்லி அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு vlog வந்து எடுத்துட்ருக்கேன். மார்கழி நாலாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை எனக்கு எப்படிலாம் போச்சு, நான் வீட்டில் என்னென்னலாம் வேலை பார்த்தேன் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு நான் வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். தண்ணி வர சவுண்டு கேட்டு தான் இன்னைக்கு சொல்லப்போனால் நான் காலையில் வெள்ளனாவே எந்திரிச்சது. நம்ம வீட்டில் வந்து சாணியே கொண்டு வந்து போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வெள்ளனை எந்திரிச்சனால போய் பக்கத்து வீட்டில் வந்து மாடு கட்டியிருப்பாங்க, அங்கனக்குள்ளே போய் சாணி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாணி எடுத்துகிட்டு வந்துட்டு வாசல் தெளிக்கலாம் அப்படின்ட்டு வாசல் வந்து தெளிச்சிட்ருக்கேன்.
இன்னைக்கு நான் வந்து சாணி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால தான் காலையில் வாசல் தெளிச்சுட்டு, ஏன் இவ்வளோ நேரம் சாணி தெளித்தேன் அப்படின்னா நல்ல தண்ணி வந்துருச்சு. நான் கிட்டத்தட்ட நல்ல தண்ணி பிடிச்சி ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த சைடு நம்ம சைடு நல்ல தண்ணி வந்தது வந்து நல்ல தண்ணி மாதிரியே இல்லை. அவ்வளோ நேரம் பிடிச்சுமே உப்பு தண்ணியாகவே தான் வந்துச்சு. அதனால பிடிக்கவே இல்லை. சிண்டெக்ஸுக்கு மட்டும் போட்டு விட்டு பிடிக்கவே இல்லை. நல்ல தண்ணியும் இல்லை. அந்த ஆரோ வாட்டர்னு சொல்லுவாங்கள்ல, கடையில் வாங்குவாங்கல்ல, அந்த தண்ணி தான் நான் வந்து ஒரு குடம் வாங்கினேன், மூணு குடம் வாங்கினேன். ஒரே ஒரு குடம் தான் லாஸ்ட்டாக இருந்துச்சு, அதுவும் தீர்ந்து போச்சு. நேற்று எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து நல்ல தண்ணி வாங்கிட்டு வந்தேன். அந்த வண்டிக்காரவங்களையும் காணோம். அதனால் எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து ஒரு குடம் தூக்கிட்டு வந்தேன். இன்னைக்கு காலையில் வெள்ளனா எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு சா போய் சாணி எடுத்துடலான்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். எல்லாம் தண்ணி பிடிச்சிட்டு இருந்தாங்க. என்ன தண்ணின்னு கேட்டேன், நல்ல தண்ணி. நாங்கள் பிடிச்சதுக்கப்புறம் ஒரு சவுண்ட் விடுங்கன்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு அந்த சைடு ஓசை போட்டிருந்தேன். அவங்க வந்து வீடு கொஞ்சம் வேலை பார்க்குறனால ரெண்டு ட்ரம்முக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சாங்க. சரி நம்மளுக்கு ஒரு மனசாட்சி இருக்கலாம், அவங்க பிடிச்சதுக்கப்புறம் நம்ம பிடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் பின்னாடி லில்லியக்கா எல்லாரும் பிடிச்சிட்டாங்க. அப்புறம் பிடிச்சிட்டீங்களாக்கான்னு கேட்டேன், பிடிச்சிட்டேன் நாங்கள். அப்புறம் ஓசை போட்டு இங்கிட்ட வந்து குடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஏழு குடம் பிடிச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ட்ரம்மு கழுவி விட்டு ஒரு அரை ட்ரம்மு வந்திருக்கு. இதை வச்சு நான் ஓட்டிடுவேன் ஒரு மாதத்துக்கு. இந்த மாதிரி இடையில இடையில எங்கிட்டாச்சும் நல்ல தண்ணி வந்துச்சுன்னா நான் பிடிச்சிக்கணும் முதல்ல. தண்ணி இல்லாமல் மாறி போச்சு பொழப்பு. இன்னைக்கு சாணி எடுத்துட்டு வந்ததுனால இன்னைக்கு உறுதியாக அடுப்பை மொழி விட்றணும்.
எல்லாம் அந்த சின்ன சின்ன விறகா இருக்கனால அடுப்பு வந்து பத்தவே மாட்டேங்குது டக்குன்னே. ரொம்ப நேரம் ஆகுது அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கே. அதனால நான் என்ன பண்ணிடுறது, இந்த பிளாஸ்டிக் பேப்பர்லாம் இருக்குல்ல, அந்த பிளாஸ்டிக் பேப்பர்லாம் எடுத்து வச்சிடுறது. பிளாஸ்டிக் பேப்பரை வச்சு அடுப்பு பற்ற வச்சோம்னா ஒரே இதுலேயே பற்றிக்கும், ஒரே தீக்குச்சிலே. அந்த கட்டப்பை ஃபுல்லாக பேப்பராக தான் வச்சுருக்கேன், பிளாஸ்டிக் பேப்பராக, தூக்கிலாம் போட மாட்டேன். இன்னைக்கு நான் வந்து வெந்தய குழம்பு தான் வைக்க போகிறேன். ஏன்னா போன வாரம் சந்தைக்கே போகல. அங்கே நாலு நாள் எங்கள் மாமியார் வீட்டில் நாலு நாள் இருந்தனால ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணியாச்சு. தக்காளி சாப்பாடு, காய் சாப்பாடு, அப்புறம் வெண்டைக்காய் குழம்பு, அப்புறம் என்னென்னமோ குழம்பு வச்சாங்க. அங்கே சாப்பிட்டனால நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. இந்த மூணு நாளாக நம்ம இங்கே வந்து இருக்கிறனால நேற்று வந்து தேங்காய் சாப்பாடு வச்சேன், முந்தா நேற்று வந்து பருப்பு சாப்பாடு வச்சேன். இன்னைக்கு என்ன வைக்கலாம்னு சொல்லி யோசிச்சப்போ தான் சரி வெந்தய குழம்பு வச்சு விட்றலாம், தேங்காய் அரை மூடி இருக்கு உடச்சது, அதனால வச்சு விட்றலான்னு. ஏ உங்கள் அம்மா வீட்டில் சிமெண்ட் இருக்கா? சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை சாப்பாடு வந்து அடுப்பில் வடிச்சது. வெந்தய குழம்பு வந்து இங்கே உள்ளே வச்சுட்டேன், சிலிண்டர்லேயே வச்சுட்டேன். அப்பளம் வந்து பொரிக்கலான்ட்டு பொரிச்சிட்ருக்கேன். இந்த ட்ரைமி அப்பளம் வந்து எங்கே வாங்கினது அப்படின்னா, நம்ம வந்து வாத்தமிழா வாசோ போயிருந்தப்ப நம்ம தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸு. அதுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் கேஷ்பேக்கும் இந்த ட்ரைமி அப்பளமும் நம்மளுக்கு வந்து கொடுத்தாங்க. அப்போ வாங்கினது இன்னும் நம்ம வந்து வச்சிருக்கோம். அந்த அந்த அட்டை பெட்டியில கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பாக்கெட் இருந்திருக்கும். இப்போதான் காலி பண்றோம். எத்தனை மாசங்க ஆச்சு? மூணு நாலு மாசம் இருக்குமா? நாலு மாசம் ஆயிடுச்சு. மூன்றரை மாசம்னு வச்சுக்கோங்களேன், மூன்றரை மாசம் ஆயிடுச்சு. அப்பளம் இருக்கு. இந்த அப்பளம் வந்து ஊருக்குள்ள வந்து கொண்டு வருவாங்க. இந்த கலர் அப்பளம் வந்து படி வந்து ரெண்டு படி வந்து ஐம்பது ரூபான்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. நான் வந்து நூறு ரூபாய்க்கு வாங்கி வச்சேன் இந்த அப்பளம். ஏன்னா நம்ம வந்து அப்பளம் சாப்பிடுவோம். தம்பிக்கு வந்து கலர் அப்பளம் தான் கொடுக்க மாட்டோம், ஒயிட் கலர் அப்பளம் தான் கொடுப்போம். இந்த அப்பளம் வாங்கி ஒரு மாதம் இருக்கும். நம்ம வந்து வெளியில வைக்காம ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு இருக்கேன். எவ்வளோ பெரிய நியாயம் நான் பார்த்தீங்களா? இன்னைக்கு உங்க வீட்டுல எல்லாம் என்ன நீங்க சமைச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. காலையில எத்தனை மணிக்கு தெரியுமா எந்திரிச்சேன்? அஞ்சே காலுக்கு எந்திரிச்சேன். போய் சாணி எடுத்துட்டு வந்துட்டு வாசலுக்கு சாணி தெளிச்சிட்டு இருந்தேன். எல்லாரும் தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க. பார்த்தா நல்ல தண்ணி. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை குடிச்சிட்டு சோறு குழம்ப சுத்தமா தண்ணியே இல்லை நம்ம வீட்டுல, நல்ல தண்ணியே இல்லை. ஒரே ஒரு குடம்தான் இருந்துச்சு. அதுவும் எங்க மாமியார் வீட்டுல இருந்து தூக்கிட்டு வந்தது. அந்த ஒத்த குடம்தான் இருந்துச்சு. அதனால தண்ணியை குடிச்சு இந்த மனுஷன் தூங்குறாரு வராரு தூங்குறாரு. நான் எழுப்பி விட்டுட்டே இருந்தேன். ஏன்னா தண்ணியில இங்கே ஓசைப்பட்டேன், அதுக்கப்புறம் திருப்பி அங்கிட்டு ஓசைப்பட்டு எப்படியாச்சும் பிடிச்சிக்கணும் அப்படின்ட்டு காமிச்சிருங்க.
தண்ணி நம்ம வந்து எல்லாத்துலேயும் பிடிச்சாச்சு. ட்ரம்லையும் நம்ம வந்து பிடிச்சிட்டோம்.
ம்
சாப்பிட உட்காந்துட்டோம்.
காய
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
காய
நீ காலியா சொன்னியா? நீ சோட்டா பீமா காலியாவா?
காய
காலியா காலியா இல்ல சோட்டா பீமா?
காலியா இல்லையா? சோட்டா பீமா. சரி சரி உட்கார்.
போதும், அது புண்ணுக்காலு.
காரு
ம்
தம்பி நானும் அவங்க அப்பெல்லாம் ஒளிஞ்சு பிடிச்சி விளாடுவோமா தம்பி கூட. இவன் போய் கீழே அந்த கட்டிலு கீழே விளாண்டு விளாண்டு அந்த இது உடஞ்சி போச்சு. ரெண்டாவது நாங்கள் எல்லாரும் மொத்தமாக உட்காந்தோமா, ஆல்ரெடி அது விட்டு தான் இருந்துச்சு.
அண்ணா
அதை பிடுங்கி விடுங்க நேற்று அவன் ஓடி பிடிச்சி விளாட்றப்ப முட்டிக்கான். சாப்பிடுறோம்.
உங்கதான் போறோம்.
இதுதான் இன்னைக்கு நம்ம வாசல்ல நான் போட்ட குட்டி கோலம். இது புண்ணு வேகமாக ஆடுறதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அந்த மாத்திரை. அந்த மாத்திரையும் டானிக்கு இப்போ குடிக்கணும். தம்பி வந்து கடிச்சே சாப்பிட்ருவான் மாத்திரை. ஏ சாமி குட் பை தானே டி?
ம்
சரிடி தாங்கப்ல, சாப்பிட்றி சாப்பிட்றி. முடி வந்து நிறைய இருக்கு, அதனால முடி வெட்ட போகிறோம். நான் வந்து அப்படியே முழுங்க விட்டு பழக்கலாம் அப்படின்னு மாத்திரைன்னு தெரிஞ்சாத அவன் கடிச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறாரு இவர். அது ஃப்ளேவரபுளாக இருக்குது டேப்லெட்டு, ஆரஞ்சு மிட்டாய் மாதிரி. அதனால தான் திங்கிறியா, இல்லைன்னா உன் பிள்ளை திங்கமாக்கும்.
சாப்பிட்டியா? தண்ணி குடிச்சிடலாமா?
இதுவும் நம்ம இன்னொரு வாசலில் போட்ட குட்டி கோலம். நான் இன்னைக்கு சிக்கு கோலம் தான் போட்டிருக்கேன், சும்மா சிம்பிளாக போட்டேன். இப்போ நான் வந்து அடுப்பு வந்து மொழுகணும். தம்பி வந்து முடி வெட்டிட்டு வர்ற மட்டும் இந்த சுடுதண்ணி வந்து அடுப்புலேயே அந்த கங்குலேயே கிடக்கட்டும். அவன் குளிச்சதுக்கு அப்புறமா முடி வெட்டிட்டு குளிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அடுப்பை வந்து மொழி விட்டுறலாம். ஏன்னா இத்தனை நாள் சாணி கிடைக்காம நம்ம வந்து அடுப்பு இப்படியே போட்டு வச்சிடணும்.
தண்ணி
சாணி நான் காலையில் வெள்ளனா போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
பத்திய.
அதனால இன்னைக்கு அடுப்பு மொழி விட்டுருவோம்.
மாமா வந்து தம்பியை முடி வெட்டுறதுக்காக கூட்டிட்டு போனாங்க. ஆனா தம்பிக்கு வந்து முடி வெட்டல. ஏன் அப்படின்னா கடையில வந்து ரொம்ப க்ரௌடா இருந்தது. எனக்கு வாடகைக்கு ஃபோன் வந்துருச்சு, அதனால நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை வந்து ரிட்டர்ன் கூட்டிட்டு வந்துட்டாங்க. முடி வெட்டவே இல்லை தம்பிக்கு. அதனால சரின்ட்டு அடுப்புல இருந்த சுடுதண்ணியை கீழே இறக்கி வச்சுட்டு அடுப்புக்கு வந்து தண்ணி தெளிச்சு விட்டேன். ஏன்னா அடுப்புக்கு பின்னாடி நிறைய எறும்பு இருந்தது. அடுப்பு மொழுகும் போது கடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓர்ஸ் பண்ணி விட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அடுப்பு நான் வந்து சிமெண்ட்ல தான் மொழுகலான் இருந்தேன். சிமெண்ட்ல மொழுகணும் அப்படின்னா நான் முதல்ல நான் வாடகை வீட்டில் இருந்தபோது சிமெண்ட்ல மொழுகியிருந்தேன். செம்மண்லேயே மொழுகியிருந்தேன். செம்மண்ல மொழுகியிருந்த அடுப்பு நல்லா இருந்தது. சிமெண்ட்ல மொழுகியிருந்து வந்து அந்த கங்கு பட பட என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த கங்கு அந்த ஹீட்டாக ஹீட்டாக வெடிப்பு மாதிரி வந்துருச்சு. நம்ம ஃபுல்லாவே சிமெண்ட்லேயே பண்ணியிருந்தா ஒன்றும் தெரியாது. ரெண்டாவது செம்மண் அப்புறம் சிமெண்ட் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா வெடிப்பு மாதிரி வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் செம்மண்ணில் தான் பண்ண போகிறேன். செம்மண் எடுத்துகிட்டு வரவங்களாட்டி நான் படாத பாடுபட்டுட்டேன். ஏன் அப்படின்னா செம்மண்ணே கிடைக்கல, எங்கிட்டு இருக்கோன்னு தெரியல. அப்புறம் ஆயாட்ட கேட்டு நம்ம காட்டு சைடு போயிட்டு புத்து மண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மண்ணை எடுத்துகிட்டு வந்து தான் இன்னைக்கு நான் வந்து அந்த மண்ணை ஃபுல்லாகவே உதுத்து விட்டு தண்ணியை தெளித்து நான் வந்து அடுப்பு வந்து மொழுகிட்டு இருக்கேன். தம்பி கூட வந்து யார் விளாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னா பிரின்சியா பையன் வந்திருக்கான் ஊர்ல இருந்து, குட்டியப்பட்டியில இருந்து. தம்பிங்க ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருந்தாங்க. பிரின்சியா தான் வீடியோ எடுத்தாங்க. ஒரு வழியா அடுப்பை நான் வந்து மொழுகிட்டேன். இப்படிதான் இருக்கு அடுப்பு. மொழுகுனதுக்கு அப்புறம் நீட் ஆயிடுச்சு அடுப்பு. அடுப்பு காஞ்சதுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன்.
தம்பி வந்து வீட்டுக்கு வந்து டிராயிங் பண்ணியிருக்கான். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லிடுங்க. மார்க்கர் ஒன்று வச்சுருந்தேன், இந்த ப்ரெஷ் டப்பாக்குள்ளே வச்சுருந்தேன். அது கீழே இந்த இங்கனக்குள்ளே உட்காந்து வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தேன். அதை கீழேருந்து பார்த்துட்டேன். எனக்கு எடுத்து கொடுத்தாலே எடுத்து கொடுக்கணும்னு நானும் எடுத்து கொடுத்தேங்க. பாருங்க எப்படி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்களா? அடுப்பு வந்து இப்போ ஓரளவுக்கு காய ஆரம்பிக்குது. நம்ம வந்து சாணியை வச்சு மொழுகிற வேண்டிதான்.
இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா தாடிகம் தான் வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா மிளகா பொடி அரைக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். எனக்கு கல்யாணம் முடிச்சு ஆறு வருஷம் முடிஞ்சு ஏழாவது வருஷம் நடந்துட்டு இருக்கு. இத்தனை வருஷத்துல சொல்ல போனா நான் ஒரு நாலே நாலு தடவை தான் மிளகா பொடியை நான் அரைச்சிருக்கேன். ரொம்பலாம் வாங்க மாட்டேன், அரை கிலோவுக்கு வாங்குவேன். இந்த தடவை தான் ஒரு கிலோவுக்கு வாங்கியிருக்கேன். ஏன்னா மிளகா பொடி டக்கு டக்குன்னே தீந்துருது. முதல்ல எல்லாம் புளிக்குழம்புலாம் அவ்வளோக்கா வைக்க மாட்டோம், இந்த அரைச்சி ஊத்துற குழம்புலாம் வைக்க மாட்டோம். இப்போ நான் அடிக்கடி வைக்கிறனால எனக்கு மிளகா பொடி டக்குனே தீந்துருது. இடையிலே தீர்ந்தனால எங்கள் மாமியார் இடையில அரைச்சாங்க, அவங்க கொடுத்தாங்க. அதனால இந்த தடவை நான் கொஞ்சம் எச்சா அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிலோவுக்கு நான் வந்து வாங்கியிருக்கேன். ஒரு கிலோவுக்கு நான் வாங்கினேன். ஆனால் எடை போட்டு பார்த்தப்ப மூணு முந்நூறு வந்துச்சு. மூணு கிலோ முந்நூறு கிராம்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அரைச்சதுக்கு அப்புறம் மூணு முந்நூறு கரெக்டா இருந்தது. நான் அந்த ரைஸ் மில்லுக்கு போன உடனே எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துடுச்சு. எங்கள் ஊரில் வந்து விஎஸ் கோட்டையில் வந்து ஒரு ரைஸ் மில் இருக்குது. மிளகா பொடி அரைக்கிறதுக்கு அங்கே தான் வருவோம். எங்கள் அம்மா வந்து வீட்டில் மிளகா பொடி அரைக்கணும், மற்றபடி இந்த கோதுமை அரைக்கணும்னா என்னையே தான் அனுப்பிச்சி விடுவாங்க. நான் தான் போவேன். ஒரு தடவை என்ன பண்ணிட்டேன், நூறுரூபா காசை கொடுத்து போய் அரைச்சிட்டு வாமான்னு சொல்லி சொன்னாங்க. நானும் போயிட்டேன். போயிட்டு அங்கே வந்து கரண்ட் இல்லை. அதனால சரி கரண்ட் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரி நம்ம வந்து போய் வாங்கி சாப்பிட்டு வரலாம். ஏன்னா ரைஸ் மில்லில் வந்து அரைச்சதுக்கு காசு கொடுப்பாங்கல்ல, அது வந்து இப்போ அறுபது ரூபானா வீட்டில் நம்ம எழுபது ரூபான்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து ரூபாய்க்கு போய் வாங்கி தின்ட்டு வந்தேன். அப்போல்லாம் பத்து ரூபானா ரொம்ப பெரிய காசு. நூறுரூபாயை முடிச்சு பத்து ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்கி தின்ட்டு வந்துட்டோம். கடைசியில் பார்த்தா கரண்ட் வரவே இல்லை. அழுதுகிட்டே தூக்கிட்டு போனேன். அந்த அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. வீட்டுக்கு போய் நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழுதுகிட்டே தூக்கிட்டு போனேன். இந்த ரைஸ் மில்க்கு வந்தோடனே எனக்கு அந்த நினப்பு வந்துடுச்சு. நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மிளகா பொடி அரைச்சிட்டு நம்ம ஊருக்கு நம்ம வந்து வந்துட்டு இருக்க வழியில வந்து கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் வந்து ஸ்கூலில் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நம்ம நின்று பார்த்துட்டு வந்தோம். இன்னைக்கு வியாழக்கிழமை. நம்ம ஊரில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை சந்தை போடுவாங்க. அதனால சந்தைக்கு வந்துட்டு இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். நான் எங்கள் அம்மா ஊரில் இருக்கும் போதெல்லாம் சந்தைக்கெலாம் நாங்கள் போனது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு மேலே வரணும் சந்தைக்கு. அதனால நாங்கள் சந்தைக்கே போனது கிடையாது. ஊரில் வந்து இந்த வண்டியிலலாம் காய்கறி விற்றுட்டு வருவாங்கள்ல, அந்த மாதிரி வரும்போது வாங்கிக்குவோம். அப்படி இல்லைன்னா திண்டுக்கல் வரும்போது நாங்கள் காய்கறி வாங்கிக்குவோம். அப்படி தான் நாங்கள் வாங்குவோம். ஆனால் இங்கே வந்து நான் வந்து வியா வியாழக்கிழமை வியாழக்கிழமை வார வாரம் நான் சந்தைக்கு வந்துடுவேன். ஒரு வாரம் சந்தைக்கு வரல அப்படின்னாலுமே வீட்டில் வந்து எதுவுமே இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. நம்ம வந்து மிளகா பொடி அரைச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த மிளகா பொடி வாளியை வந்து நான் அப்படியே வச்சுருந்தேன். ஏன் கிச்சனில் கஜ கஜன்னு இருக்குது அப்படின்னா, நான் அவசரத்தில் வந்து மிளகா பொடி அரைக்க போகிறப்ப இந்த வாளியை தான் நான் எடுத்துகிட்டு போனேன். இந்த வாளியில் நான் வந்து இந்த ரேஷன் எண்ணெய், ரேஷன் பருப்பு, ரேஜன் ரேஷனில் கொடுக்குற ஜீனி இதெல்லாம் நான் வச்சுருப்பேன். அதுவும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வச்சுருப்பேன். இந்த உப்பு பாக்கெட்டு, கல் உப்பு பாக்கெட்டு, தூள் உப்பு பாக்கெட்டு, அப்புறம் வாத்தமிழா வாசோவில் கொடுத்த உப்பு பாக்கெட்டு எல்லாமே நான் இந்த வாளியில் தான் வச்சுருந்தேன். இந்த வாளியை எடுத்துகிட்டு போகும்போது, மிளகா பொடி அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகும்போது அந்த திங்ஸ்லாம் அப்படியே மேலால வச்சுட்டேன். சந்தைக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருந்தேன். ரெண்டாவது மிளகா பொடி வாளியில் வந்து நம்ம இதெல்லாம் எடுத்து வைக்கணுமே, இந்த மிளகா பொடி வந்து எதில் மாற்றி வைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே நான் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்ருந்தேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நான் வந்து பணியாரம் தான் ஊற்ற போகிறேன். அந்த பணியாரத்தில் வந்து வெங்காயம், அப்புறம் அந்த பச்சை கடலப்பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலையெல்லாம் போட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு பச்சை கடலப்பருப்பு போட்டு அந்த மாவு கூட ஊற்றி சாப்பிட்டோன்னா சா சூப்பராக இருக்கும். இது கூட முட்டை ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், பணியாரம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி முட்டை இல்லை அப்படின்றதுனால நான் வந்து வெறும் பணியாரத்தை தான் ஊற்றிட்டுருக்கேன். அப்படியே சந்தைக்கு போயிட்டு இருந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அப்படியே நான் வந்து மாவுமே ஊற்றி மாமாவுக்கும் தம்பிக்கும் பணியாரத்தை ஊற்றி கொடுத்தேன். அந்த வாளிக்குள்ளே இருந்த திங்ஸை அந்த வாளிக்குள்ளேயே வச்சுட்டு மிளகா பொடிக்கு வந்து தனி ஒரு டப்பா போட்டு எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் பத்தலை, அதனால ஒரு ஒரு சம்படத்தில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். வீட்டுக்கு தேவையான மிளகா பொடியும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். எல்லாருமே சாப்பிட்டாங்க, நான் மட்டும்தான் சாப்பிடல. நான் எனக்கு பணியாரம் ஊற்றிக்கிட்டே அந்த கொத்தமல்லி புதினா எல்லாம் தனித்தனியாக ஆஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சு வச்சிட்ருக்கேன். முன்னாடி நான் பிளாஸ்டிக் கவரில் தான் போட்டு வச்சுட்டு இருந்தேன். ஆனால் அது அழுகி போகிற மாதிரி இருக்குது. அதனால் இப்போ நான் டப்பாவில் வச்சிட்ருக்கேன். ஓரளவுக்கு இப்போ பரவாயில்ல. அதுக்கப்புறமா நானுமே சாப்பிட்டேன். கொஞ்சூனாக இருந்தது, அதனால வடச்சட்டியில் இருக்கிறத வலிச்சு போட்டு நான் சாப்பிட்டேன். இன்றைக்கி நாள் எனக்கு இப்படி தான் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். பாய்.